ஹாய் ஃப்ரெண்ட், வாங்க இன்னைக்கு நம்ம வீட்டில் என்ன சமையல் பார்க்கலாம். காலையில் டிஃபனுக்கு வந்து இட்லி உப்புமா செஞ்சுருக்கேன். கூழ், வெங்காயம் எல்லாம் அரிஞ்சு போட்டு தயிர் எல்லாம் போட்டு வச்சுருக்கேன். கூழ். மதியத்துக்கு வந்து சாதம் நல்லா உதிரி உதிரியாக வடித்து வச்சுருக்கேன். சாதம், வெண்டைக்காய் வத்தக்குழம்பு, பொரியல், பீட்ரூட் பீட்ரூட் பொரியல், சுண்டல், வேர்க்கடலை சுண்டல், வேர்க்கடலை சுண்டல். மதியத்துக்கு தயிர், ரசம், தக்காளி ரசம். இவ்வளோதான் எங்கள் வீட்டில் இன்னைக்கு. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. பாய் சொந்தங்களே.